5 பேர்த்துக்கு 5 ரூபா, 5 கால் 1.25 ரூபா, 6.25 ரூபா கட்டணும்.
எல்லாம் கூட போட்டால் ஆறே காலுங்களா?
ஆமா
இந்த முடிச்சல் இருக்குதுங்க அண்ணா.
தங்கமே.
அப்புறம் தயிர் கலசம்னு சொன்னீங்கல்ல, இந்தா போயிட்டு வாங்கண்ணா.
ஆமா, கொண்டு போவோம். சரிம்மா. அப்படி என்ன பொன்னாண்டவர் தானே தங்க இடத்துல தானே மஞ்சள் முடுப்பு பொன் முடுப்பு எடுத்து மடியில் கட்டிக்கொண்டு தயிர் கலசையும் எடுத்துக்கொண்டு சோழவள நாட்டுக்கு என்ன வித வாரா பொன்னரன்னே.
சரி. அப்பொழுது அப்ப உணவர்த்த ஒண்ணாமல சாமியானவர்கள், அப்பா வீரமாக நான் சென்று சோழநாடு சென்று வாய்தா கட்டிட்டு வரும் வரையிலும் தானே ஆனமடை வந்தாலும் அஞ்சாமல் சங்கரிக்க வேணும், முதலவிட வந்தாலும் கூசாமல் சங்கரிக்க வேணும், உன்னுடைய கட்ட காவலை மீறி யாரும் வரக்கூடாதப்பா என்று வாக்குறுதி கொடுத்து விட்டு அங்க இருந்து புறப்பட்டு பொன்னாமல சாமியானவர்கள், நாம என்னதான் ஒரு மன்னராக இருந்தாலும் சோழவளநாடு வாய்தா கட்ட போகிறோம், தவறை இழந்திருக்கிறோம், தன்மானத்தோடு தலைவணங்கி போக வேணும் என்று பொன்னாமலசாமி அந்த காலிலே மிதிவடிகள் இல்லாமல் தோளிலே அங்கவஸ்திரங்கள் இல்லாமல் பொன்னாமலசாமி தயிர்க்கலசமான தலையில வச்சுக்கொண்டு ஒரு சீக்கிரமாக புறப்பட்டுத்தானே.
இருந்தால் போகிறோம், நினைத்திருக்கிறோம், போக வேண்டும் எடு இல்லாமல் வந்து
அம்மா தன்னம்
ஏய்.
அண்ணா அண்ணா நாடு தேடி அங்கே சோழவாழோ சோழவாழோ நாடு தேடி நாடு தேடி சொகுசாகோ சொகுசாகோ வாராரே வாராரே. வணங்கடந்து வணங்கடந்து வரமாலோ வரமா வணங்கடந்து வணங்கடந்து அங்கே வராரே வராரா பொன்னரே பொன்னரே.
தயிர்கலசோ
ஏய்
தோளில் வச்சு அண்ணன் தோளில் வச்சு
பொன்னரமே தோளில் வச்சு தோளில் வச்சு
தரணியிலே தரணியிலே வாராரே முன்னர் வாராரே
அங்கே தரை காசோ தயிர்காசோ தோளில் வச்சு தோளில் வச்சு
தோளில் வச்சு முன்னர் தோளில் வச்சு.
எங்கோ பொன்னாரே பொன்னேரமே வாராங்கோ வாராங்கோ.
இப்படி பொன்னாமல சாமியானவர்கள் காலிலே மிதிவடிகள் ஓடாமல் மேல் அங்கவஸ்திரங்களானது போடாமல் தயிர்கலசமானது உடனே வெற்றியிட்டு அப்படி மனமனாந்தரத்திலே வருகின்ற பொழுது என் பொன்னாமல சாமிக்குத்தானே ரோனிக்கு ஒரு வேகாதோ வெய்யாராது நாட்டில் அன்னைக்கு ஒரு வெந்தாரிஞ்சு காந்தி தப்பம் வெந்தாரிஞ்சு காந்தி தப்பம்
சரி. ஆடாடா. ஆமா.
இந்த வேகாதோ வயலிலே பொன்னரனுக்கு இந்த வெந்தெரிஞ்சோ அகனடியிலே வெந்தெரிஞ்சோ அகனடியிலே.
அடடானுக்கு ஒரு கல்லு ஓடி துள்ளு ஓடி பொன்னாமல சாமி அந்த அக்கினியா காந்தாரிலே அக்கினி காந்தாரிலே
ஓடி ஓடி நிக்கிங்க அக்கினியா காந்தும் போடி அக்கினியா காந்தும் போடி.
அடக்காந்தும் பொடியிலேயே பொன்னர் கால்நடையா வாராரே.
காந்தும் போடி தனியிலே அல்லையா வராரே.
அப்படி கால்நடையாக காந்து பொடியிலே வருகின்ற பொழுது எங்க பொறுமை புறத்த பொன்னாமல சாமியத்தானே அந்த தடத்திலே போற மக்களும் வீதியிலே போற மக்கள் யாரும் தானே எங்க பொன்னாமல சாமியத்தானே ஐயோ கண்டதானோ கண்டதுதானோ உன் கையெடுக்கு அண்ணன் கையெடுக்கு
அண்ணா கையெடுக்கு கையெடுக்கு
தருமானத்தை அக்காலும் வச்சாம் காலம் வச்ச நமஸ்கரிப்பாருங்க நமஸ்கரிப்பாங்க
அங்கே கண்டாசானோ கண்டாசானோ கையெடுக்கு கையெடுக்கு
கையெடுக்கு மறு கையெடுக்கு
அங்கே காணும் ஜானோ காணும் ஜானோ நமஸ்கரித்து நமஸ்கரித்து.
பார்த்ததானோ
ஆஹா அம்மா பாவம் எங்கு பாவம் எங்கு
பார்த்ததானோ பாவம் என்று வருவாம் என்று பொன்னார் அன்னைய பாதம் மெச்சாம் பாதம் மெச்சா நமஸ்கரிப்பார் சாமி நமஸ்கரிப்பார்.
நான் பார்த்த சாரோ பார்த்த சானோ பாவம் எங்கு பாவம் எங்கு
பாவம் எங்கு மன்னம் பாவம் எங்கு.
பொன்னாரன்னே பாதம் மெச்சு பாதம் மெச்சா நமஸ்கரிப்போம் நமஸ்கரிப்போம்.
பொன்னாமலசாமி இப்படி கால்நடையாக வருகின்ற பொழுது என்னவோ தெரியல, பொன்னாமலசாமி இப்படி கால்நடையாக போறாங்களே என்று கண்ட சனமெல்லாம் கையெழுத்து கும்பிடுகிறாங்க.
போறாங்களே. ஆஹா
பொன்னர் காலை வச்சா நமஸ்கரிக்கிறாங்க. பொன்னாமலசாமி அந்த தளத்திலே வருகின்ற பொழுது எங்க பார்த்தா சாணம் போவாம் எங்கு பொன்னர் பாதம் வச்சா நமஸ்கரிப்பார் பாதம் வச்சா. இப்படி பொன்னாமலசாமி சோழ நாடு வருகின்ற பொழுது இந்த தகவலானது சோழ நாட்டுக்கு அறிக்கையாச்சு. அப்ப பார்த்தா சோழ மன்னர்கள்.
சாரி.
ஆனால் வடநாட்டு காராளன் வருகுன்னா பெருங்குடியார் நித்தம் ஆயிரம் பிளவருக்கு மீதி உள்ள காராள சாமியானவர்கள் நம்மளுக்கு வாய்தா கட்ட வருகிறாங்க. ஆனால் வாய்தா கட்ட வருகின்ற பொழுது இந்த பொன்னாமல சாமி யாருக்கும் தலை வணங்காத காராள மக்கள் சொல்லி இருக்கிறாங்க.
சொல்லியிருக்கிறாங்க.
நம்ம அரண்மனைக்குள்ளே வருகின்ற பொழுது பொன்ன தலை வணங்கித்தான் வர வேணும் என்ற தாவாரத்தை அந்த முஞ்சாவடியில் தானே தாவாரத்தை இறக்கி வைக்க சொல்றாங்க.
வர வேண்டும்.
அப்போ அது மட்டும் இல்லாத அரசவையிலே பொன்னாமல சாமி வந்து உட்கார்றதுக்கு ஒரு நாற்காலி இருக்கப்படாது, எல்லாம் அப்புறப்படுத்தி வைக்க வேணும் என்று சொல்லி அந்த சோழருடைய அரசவைகளை நாற்காலி எல்லாம் அப்புறப்படுத்தி வச்சுட்டாங்க.
ஆமா. இருக்கப்பட
முன்னால தாவாரமானது கோட்டத்தலைவர் இறக்கி வச்சிருக்கிறாங்க.
ஆஹா
அப்படி பொன்னாமலசாமி சோழ வளநாடு வருகின்ற பொழுது இந்த சேவகமார்கள் பார்த்தாங்க.
ஏய் ஆமா.
வெள்ள வெள்ள சேவகன் விதமான மந்திரி பார்த்து விட்டு பொன்னாமல சாமி இடத்தில் ஓடி ஓடியாங்க, சாமி எஜமானே, வடநாட்டை ஆளக்கூடிய வர்மபுரத்த பொன்னாமல சாமிக்கு பணிவான வணக்க வரசே.
வந்து வணக்கம் வணக்கம். வாழ்வாய் வளவரும்பாய் வல்லவன போல இருப்பாய் எந்திருப்பா மேல.
ஆனால் சுவாமி, தாங்கள் வாய்தா கட்ட வந்திருக்கிறீங்களவா, ஒரு சீக்கிரமாக உள்ள அரண்மனைக்குள்ள போனீங்கன்னா அரண்மனைகளே பாருங்க, அரசவைகளானது கூடி இருக்குது, யாவரும் உள்ள அரண்மனைக்குள் இருக்கிறாங்க சாமி, உள்ள போய் வாங்க.
ஆமா. சரி. ஆஹா நான் போய் பார்க்கிறேன் அப்படி என்று பொன்னாண்டவர் அந்த சோழவள நாட்டு அரண்மனைக்கு என்ன வீதோ
அரண்மனைக்கு முன்னால் வருகின்ற பொழுது இந்த தேவாரமானது முன்சாவடி இறக்கி வச்சிருக்கிறாங்க.
வரும்போது இருக்கிறாங்க.
அப்படி இறக்கி வச்சிருக்கின்ற பொழுது பொன்னாமல சாமியானவர்கள் தலை குனியாமல், தலை வணங்காமல், தலை குனியாமல் அவரை கால குடக்கி உள்ள எடுத்து வச்சு வரார்கள்.
வராங்க.
அப்போ தலை வணங்கல, தலை வணங்காம வருகிறார்.
தலங்க வணங்காமல் வராங்க.
இதையெல்லாம் பார்த்துவிட்டு காராள குலத்தில இருந்த வேளாள பூபதி எவ்வளவு ஒரு இருமாப்பாக வருகிறார் என்று சொல்லி அந்த அரசவைகளை யாவரும் பேசிக்கிட்டு நாற்காலி அப்புறப்படுத்தி வச்சிருக்கிறாங்க.
வருகிறார். ஆஹா
அப்ப எங்க பொன்னாமல சாமி தானே வர பொன்னார் வராரே ஒரு கூடானே போலதே
ஏய் பொன்னரனே வராரே அம்பர் போறாரே பொழுது
சோழருக்கு மிக முன்னாலே சொகுசுடனே பெய்ய வந்தவனே
பொன்னருக்கு முன்னாலே சொகுசுடனே வராரே
அரசருக்கு முன்னாலே அன்புடனே பெய்ய வந்தவனே.
அரசருக்கு முன்னாலே அன்புடனே வந்து
பொன்னாமலசாமி அரசவைக்குள்ளே வந்தார்.
ஆ
அரசவைக்குள்ளே வந்து அந்த சோழ மன்னரை கண்ணிலே கண்டு மும்முடி தரித்து ஆட்சி பரிவாரம் செய்து வரக்கூடிய எங்க சிவசோழ மன்னருக்கு பணிவான வணக்கம் அரசே
ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம்.
என்று சொல்லி அட்டம் அடிபணிகின்ற பொழுது பொன்னாமல சாமியை யாரும் ஏன் என்று பேசவில்லை, எடுத்த முகமானது வேர்க்கவில்லை, பொன்னாமல சாமியை வா என்று அழைக்கவில்லை, வரிசை வச்சு கூப்பிடலாம்.
அழைக்கவில்லை, கூப்பிடவில்லை.
பொன்னாமல சாமியானவர்கள் அப்படி வந்தவர் கொட்டாட்டம் நிற்கிறார்.
ஆ நிற்கிறார்.
அப்படி நிற்கின்ற பொழுது அந்த சோழ மன்னரிடத்தில்தானே, ஐயா சோழ மன்னா, நான் தான் இந்த சோழ நாட்டுக்கு வாய்தா கட்ட வந்திருக்கிறேன்.
ஆ ஆ ஆ
இப்படி வந்து நிற்கின்ற பொழுது கால்கள் நோகுதையா, ஐயா கால்கள் நோகுதையா,
கால்கள் நோவுதையா ஐயா, கால்கள் நோவுதையா,
கருணை செய்யும் ஐயா சோழ மன்னா, கருணை செய்யும் ஐயா.
ஐயா கருணை செய்யும் ஐயா, சோழ மன்னா கருணை செய்யும் ஐயா.
என் நேரம் மட்டும் மன்னா, என் நேரம் மட்டும் நான் இப்படியே நிற்பது.
இப்படியே நிற்பதென்னோ,
கால்கள் நோகுதையா ஐயையா கருணை செய்யும் ஐயா.
கால்கள் நோகுதையா, கருணை செய்யும் ஐயா.
கால்கள் நோகுதையா கருணை செய்யும் ஐயா.
கால்கள் நோகுதையா, கருணை செய்யும் ஐயா.
என் நேரம் மட்டும் நான் இப்படியே நிற்பது, என் கால்களெல்லாம் நோகுதே, கொஞ்சம் கருணை காட்டுங்கள் ஐயா என்று பொன்னாமல சாமி உரைத்தார்.
ஐயா சோழமன்னன்
அந்த நேரத்தில் சோழ வளநாட்டில்தானே பொன்னரை ஏன் என்று கேட்கவில்லை, எடுத்த முகமானது பார்க்கவில்லை.
ஆ பார்க்கவில்லை.
இப்படி இருக்க பொன்னாமலசாமி பார்த்தார், ஐயா நானோ தவறு இழைத்திருக்கிறேன், அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்தவரை பொறுத்து இந்த 5க்கு 5 ரூபாய், 5க்கு 5 ரூபாய், 5 கால் 1.25 ரூபாய், 6.25 ரூபாயானது பொன்முடிப்பிலே கொண்டு வந்திருக்கிறேன் ஐயா.
ஆ ஆ நினைத்திருக்கிறேன். ஆ ஆ ஆ
எங்க அப்பாரையன் செலுத்திய மிராசு கன்னி கரிக்கோட்டை கட்டொழப்பை தயிர்கலசமானது கொண்டு வந்திருக்கிறேன், பெற்றுக் கொள்ளுங்கள் என்று சொல்ல அப்போது யாரும் பேசவில்லை.
கொண்டு வந்திருக்கிறேன், பெற்றுக்கொள்ளுங்கள். ஆ ஆ.
இந்த நேரத்திலே அண்ணன்மார் சாமியுடைய வீர வரலாற்று கதை என்று சொன்னால் கொங்கு மண்டலத்தின் குலதெய்வமாக வாழக்கூடிய சரித்திர நாடக கதையாகும். இந்த.